கண்களை கவரும் காரியங்கள் அதிகரித்து கொண்டே போகிற இந்த காலத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நல்வழிப்படுத்துவது பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பதால் அநேக நேரங்களில் பொறுமையை இழக்கக்கூடிய நிலைக்கு நீங்களும் தள்ளப்படுகிறீர்களா? அப்படியென்றால் இன்றைய செய்தி உங்களுக்கு தான். நம்முடைய வாழ்க்கைக்கான ஒவ்வொரு பாடங்களையும் தேவன் இயற்கையில் வைத்திருக்கிறார். அதிலிருந்து பிள்ளை வளர்ப்புக்கான ஒரு அழகான பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு பூ மலருவதற்கு தோட்டக்காரர் என்ன செய்கிறார் என்று பாருங்கள். வன்முறையினாலோ முரட்டுத்தனத்தினாலோ அந்த பூ மலருவதில்லை. அப்படி நடந்திருந்தால் அந்த செடி உடைந்திருக்கும். மென்மையாக சிறு சிறு காரியங்களிலும் அதிக கவனம் செலுத்தும் போதுதான் அழகான பூ செடியில் மலருகிறது. தண்ணீர் முறையாக ஊற்றப்பட வேண்டும். அதிக வெயிலிலிருந்து செடி பாதுகாக்கப்பட வேண்டும். தகாத தாக்கங்கள் இல்லாதபடி பார்த்து கொள்ளப்பட வேண்டும். இந்த முயற்சிகளின் பலனாக தேவன் செடியை வளர செய்து அழகான பூக்கள் பூக்கும்படி செய்கிறார். அதே போல நம் பிள்ளைகளை நாம் கையாளுவதும் ஒரு தோட்டக்காரன் ஒரு பூச்செடியை கையாளுவது போல இருக்க வேண்டும். அவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளையும் நாம் அதிக கவனத்தோடு பார்த்து மென்மையாக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அந்நேரத்தில் வன்முறையையோ முரட்டுத்தனத்தையோ நாம் கையாண்டால் பூச்செடி உடைந்து விடுகிறது போல பிள்ளைகளின் முதல் பாதுகாவலர்களாகிய பெற்றோர்கள் மீது அவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையும் உடைந்து போய்விடும். அடுத்ததாக சத்திய வார்த்தைகளை நாம் அவர்களுக்கு முறையாக சொல்லித்தர வேண்டும். தவறான நண்பர்களிடமிருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களின் மனங்களை பாதிக்கக்கூடிய காட்சிகளிலிருந்து அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது எப்படி ஒரு தோட்டக்காரனின் முயற்சியினால் அழகான பூக்கள் மலருகிறதோ அதே போல நம்முடைய இந்த முயற்சியினாலும் நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையும் அழகாக மலரும்.